ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மரவள்ளி கிழங்குல அல்வா பார்க்கலாம். மரவள்ளி கிழங்குல வந்து வேக வச்சு சாப்பிட்ருப்பீங்க, பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, குருமா கூட வச்சு சாப்பிட்ருப்பீங்க. அல்வா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு தோல் சீவி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு கப் மரவள்ளி கிழங்குக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு நெய் மட்டும் வேணும்னா நெய் மட்டுமே போட்டுக்கலாம். எதுக்கு எண்ணெய் கொஞ்சம் போடுறேன்னா, நெய் மட்டுமே போட்டு செஞ்சிங்கன்னா அல்வா ஆறதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு மாதிரி உறைஞ்ச மாரி இருக்கும் கட்டி கட்டியாக. அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டிங்கன்னா அது மாரி தெரியாது. இப்போ அரை அரைச்ச மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை வந்து அந்த கடாயில் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஸ்டிக்கியாக ஆகிடும் மரவள்ளி கிழங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா அப்சர்வ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு அல்வா. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லோ கலர் போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் கிணத்துல வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்யில் வறுத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கிண்டி கிண்ட கிண்ட நீங்கள் ஊற்றின நெய் எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் ஆகி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் கடாயில் கிண்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா ஒட்டிக்கும். மற்ற கடாயில் கிண்டினீங்கன்னா நான்ஸ்டிக்லாம் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக சுருண்டு திரண்டு வருது. சூப்பராக அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக அழகாக சுருண்டு வருது பாருங்க. ஸ்டிக்கியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம பொரியல் பண்ணி வேக வச்சு தானே சாப்பிட்ருக்கோம். இந்தமாரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் வந்து நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். போட்டு ஆறதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ போட்டாச்சு. நல்லா ஆறணும். மேலே வந்து வறண்டு போகாமல் இருக்குது, கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளி கிழங்கு வாங்குனீங்கன்னா அல்வா மறக்காமல் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.